யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதனுஷ்டாய திமிகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஹா இப்போ நம்ம பார்க்க இருக்கிற பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தடைகள், தடை அதை உடை, தடைகளை நீக்கும் பரிகாரம், தடைகளை நீக்கும் மந்திரம், வியாபார முன்னேற்றத்தில் தடை, திருமண தடை, காரிய தடை, மாந்திரிகம் மற்றும் தாந்திரிகத்தால் ஏற்படும் சகல தடை, இது எல்லாத்துலேருந்தும் நம்ம வந்து விடுபட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து சுபிக்ஷம் பெற, அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து முன்னேற, எந்தோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு வந்து தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் அந்த தடை வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படின்றத வந்து எப்படி உடைக்கலாம், அது எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்ப்போம். ஒரு தேங்காயை எடுத்து மஞ்சள் சந்தனம் பூசி அதில் கற்பூரம் ஏற்றி ஒம்பது முறை உரு செய்து நிலத்தில் வைத்து வெட்டவும். ஒரே வெட்டாக இருக்க வேண்டும். அப்போது தேங்காய் ரெண்டு பக்கம் நிமிர்ந்து நின்றால் தடை விலகியது என்று அர்த்தம். ஒரு தேங்காவை எடுத்து அதில் மஞ்சள் சந்தனம், மஞ்சளை நல்லா பூசிட்டு சந்தனம் வச்சு குங்குமத்தை வந்து பொட்டாக வச்சுட்டு கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு நல்லா உங்கள் பிரார்த்தனை, உங்களோட பேட் வைப்ரேஷன்ஸ் எந்த மாதிரி ஒரு இதுவாக இருந்தாலும் அது நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு தரையில் வச்சு ஒரே ஒரு வெட்டு வெட்டுறீங்க. அந்த வெட்டில் வந்து தேங்காய் ரெண்டு துண்டாகணும். அந்த ரெண்டு துண்டாகும்போது தேங்காய் இப்படி நிமிர்ந்து நிற்கும். தேங்காய் இப்படி நிமிர்ந்து நிற்கும். இப்படி கவுராமல் இப்படி கவுராமல் நிமிர்ந்து இப்படி நிற்கும். அப்படி நின்றுச்சுன்னா உங்களுக்கு ஏற்பட்ட தடை அது உடஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி அர்த்தம்னு புராணத்தில் சொல்கிறாங்க. தடை விலகியது ஒரு பக்கம் அல்ல, அதாவது இது வந்து நின்றால் தடை விலகியது என்று அர்த்தம். ஒரு பக்கம் கவுந்தாலும் அல்லது இரண்டும் கவுந்தாலும் தடை இருக்கிறது என்று அர்த்தம். தடை விலகும் வரை தேங்காயை வெட்டலாம். தடை விலகும் வரை. இது டெய்லி இந்த இதை வந்து நீங்கள் செஞ்சுன்னு வரணும். சரி, இது செஞ்சுட்டு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மந்திரம் வந்து இருக்குது விநாயகர்து. அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே வரலாம். இந்த தேங்காவை வந்து கற்பூரத்தை நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது அந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் கங் கங் கணபதி கௌரி புத்ராய விக்ன விநாயக மூர்த்தியே நமக. ஓம் கங் கங் கணபதி கௌரி புத்ராய விக்ன விநாயகாய விக்ன விநாயக மூர்த்தியே நமக. ஓம் கங் கங் கணபதி கௌரி புத்ராய விக்ன விநாயக மூர்த்தியே நமக. ஓம் கங் கங் கணபதி கௌரி புத்ராய விக்ன விநாயகாய மூர்த்தியே நமக. இந்த மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டு நீங்கள் வந்து அந்த தேங்காவை வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு தரையில் வச்சு ஒரே ஒரு வெட்டி வெட்டி பாருங்கள். கண்டிப்பாக தேங்காய் நிமிர்ந்து நிற்கும். அந்த மாதிரி நிமிர்ந்து நின்றா கண்டிப்பாக உங்கள் தடைகள் வந்து விலகும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதை செஞ்சு நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.
प्रचण्ड पापनाशनं प्रचण्ड क्रान्ति शान्ति स्वस्ति मुक्ति कर्म फलाय अखण्ड।